என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மாத வட்டி, ஆண்டு வட்டி, நாள் வட்டி கணக்கு தான் நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகேங்களா? வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வட்டி விகிதத்தில் வந்து எப்படிலாம் நம்ம கால்குலேஷன் பண்ணலாம், நம்ம எளிமையான முறையிலேயே நம்ம பண்ணிக்கலாம். நாள் வட்டி எப்படி பண்ணுறது, மாத வட்டி எப்படி பண்ணுறது, ஆண்டு வட்டி இதெல்லாம் எப்படி பண்ணுறது அப்படின்னு நம்மளாலேயும் நல்லா கால்குலேஷன் பண்ணிக்க முடியும். ஸோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா முழுமையாகவும் பாருங்கள். நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மாத வட்டி. ஓகேங்களா? இந்த மாத வட்டி வந்து நம்மளுக்கு வந்து கிராமப்புறங்களில் வந்து கொடுக்கக்கூடிய வட்டி விகிதம் தான். ஓகேங்களா? இப்போ கிராமத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாதம் மாதம் வாங்கலாம், இல்லைனா வந்து வருஷத்துக்கு ஒன் டைம் ஒரு. ஓகேங்களா? அந்த மாதத்துக்கு நம்ம எவ்வளோ காசு கொடுக்குறோமோ அதுக்கு இத்தனை பர்சன்டேஜ் வட்டி அப்படிங்கிற மாதிரி தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா வட்டி, ரெண்டு ரூபா வட்டின்னு சொல்லுவாங்களா? ரெண்டு ரூபா வட்டினா ரெண்டு சதவீதம். ஓகேங்களா? அதான் ரெண்டு ரூபா வட்டிங்கிறது. அடுத்து பார்த்திங்கன்னா மூணு ரூபா வட்டி, மூணு சதவீதம். அடுத்தா பார்த்திங்கன்னா எட்டு ரூபா வட்டி, எட்டு ரூபா வட்டின்னா அதிக வட்டியான இது வந்து எட்டு சதவீதம். ஓகேங்களா? நம்ம எவ்வளோ கொடுக்குறோமோ அதுக்கு வந்து எட்டு எட்டு பர்சன்டேஜ், மூணு பர்சன்டேஜ், ரெண்டு பர்சன்டேஜ் வட்டி நம்மளுக்கு வந்து அந்தமாரி கிடைக்கும். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா வட்டி, ரெண்டு புள்ளி ஜி அஞ்சு. ஓகேங்களா? இது ரெண்டாயிரம் ரூபா வட்டி. ஓகேங்களா? இந்த இதில் நம்ம எப்படி வந்து கால்குலேஷன் பண்ணலாம் அப்படி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மேக்ஸிமம் ஒரு ல நம்ம ஒரு லட்சமே வாங்கியிருக்கோம் அப்படின்னா அதுக்கு எப்படி வந்து நம்ம கால்குலேஷன் போடலாம் அப்படின்னு நம்ம பார்த்தலாங்க. இப்போ வந்து ஒரு லட்ச ரூபா, இப்போ ஒரு லட்ச ரூபாய்க்கு வட்டி வந்து நம்ம வந்து ரெண்டு ரூபா வட்டி போடுறோம். ஓகேங்களா? ரெண்டு ரூபா வட்டினா ரெண்டு பர்சன்டேஜ். ஓகேங்களா? ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ரெண்டு. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கான வட்டி நமக்கு இது வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய். ஓகேங்களா? ஒரு மாதத்துக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கிது. அதே வந்து இப்போ மூணு மாதத்துக்கு, அதாவது மூணு மாதம் இல்லைங்க, இப்போ மூணு பர்சன்டேஜ் வட்டி, மூணு பர்சன்டேஜ் வட்டினா மூணு போட்டு பர்சன்டேஜ் நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஓகேங்களா? மொபைலே எல்லாமே கால்குலேஷன் மாதிரி வந்துடும். பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்து மாதத்துக்கு வந்து மூணா மூணாயிரரூபா வட்டி அந்தமாரி நம்மளுக்கு வந்து கிடைக்குங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா எட்டு ரூபா நம்ம சொல்லியிருக்கீங்களா? எட்டு ரூபா எட்டு பர்சன்டேஜ். ஓகேங்களா? இந்த எட்டு பர்சன்டேஜ் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா மாதம் வந்து எட்டாயிரம் ரூபாய் நம்மளுக்கு வந்து வட்டியாகவும் கிடைக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் நம்ம கால்குலேஷன் பண்ணுறது. ஓகேங்களா? இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் வட்டி, அதை எப்படி நம்ம கால்குலேஷன் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ். ஓகேங்களா? இப்படி தான் நம்ம ஆட் பண்ணணும். பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா நம்மளுக்கு வந்து வட்டியாக கிடைக்குது. இந்த மாதிரி தான் நம்ம கால்குலேஷன் பண்ணணும். ஓகேங்களா? இதே பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரரூபா. ஓகேங்களா? நாலாயிரம் ரூபாய்க்கு வட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்படி கால்குலேஷன் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே ஒரு லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபா நம்ம ஏதோ ஒரு மதிப்பு மாதிரி ஒரு குத்து மதிப்பாக போடலாம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரத்தி அறநூற்றி இருபத்தி மூணு ரூபா நம்ம வந்து போட்டிருக்கோம். இதுக்கு வட்டி விகிதம் பார்த்திங்கன்னா நாலு பாயிண்ட் ஃபைவ் நாலாயிரம் ரூபாய் வட்டி நம்ம போட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எவ்வளோ சம்திங் நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட்டி விகிதம் வந்து ஆறு ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா நம்மளுக்கு வட்டி கிடைக்குது. ஓகேங்களா? இப்படி தான் நம்ம மாத வட்டி நம்ம வந்து கணக்கிடணும். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் நம்ம கால்குலேஷன் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து ஆண்டு வட்டிலாம் எப்படி பார்க்கறது, நாள் வட்டிலாம் பார்க்குறது அப்படின்னு அடுத்தடுத்த வீடியோ பார்க்கலாங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.